Paytm இப்போ ரீசெண்டாக ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நியூஸ் என்னென்னா, paytm வந்து பார்த்திங்கன்னா பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து paytm UPI transaction வந்து பேனிங்கில் இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஏன் இந்த paytm வந்து பார்த்திங்கன்னா இந்த பேன் ஆச்சு, அதுக்கப்புறம் இந்த paytm வந்து எப்படி வந்துச்சு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். paytm வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் உருவாக்கப்பட்டது எதுக்கு அப்படின்னா, நம்ம டிடிஹெச், அதாவது வந்து கேபிள் சேனலில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்க்கும், அப்புறம் வந்து ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு, இதுக்காக மட்டும்தான் முத முத paytm உருவாக்கப்பட்டுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வந்த அடுத்த ஸ்டேஜ் வந்து கியூஆர் கோட் ஸ்கேனிங். இந்த கியூஆர் கோட் ஸ்கேனிங்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு புரட்சியை உருவாக்குனது paytmனே சொல்லலாம். இவங்க வந்ததுக்கப்புறம் வந்து இந்த கியூஆர் கோட் டிஜிட்டல் சேஞ்ச் இது மணி டிரான்சாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியான லெவலில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதில் இதனால் நம்ம யாருக்கும் அமௌண்ட்டு அனுப்புறதுக்கு அண்ட் then யார் லாங்கில் இருக்கிறவங்களுக்கு அமௌண்ட் அனுப்புறதுக்கு கூட இந்த paytm வந்து பயங்கரமாக உதவுச்சுன்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி இந்த paytmல அடுத்து அவங்க கொண்டு வந்து கேஷ்பேக் ஆஃபர், அதாவது ரீசார்ஜ் பண்ணாலோ இல்லைனா ஒருத்தருக்கு மணி புதுசாக ஒரு கஸ்டமராக இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் paytmல ஆட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஷ்பேக் ஆஃபர் நிறையா கொடுத்தாங்க, கேஷ்பேக் வவுச்சர்ஸ் நிறையா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா paytm அடுத்த ஸ்டேஜுக்கு போக ஆரம்பித்தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா paytmல நம்ம கொடுக்குற ஆஃபர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மணி அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. இதனால் நிறைய பேர் வந்து paytmல கோடிக்கணக்கான மக்கள் இணைய ஆரம்பித்தாங்க. இதை பேஸ் பண்ணி paytm உருவாக்குனது தான் paytm wallet. அதாவது paytm வாலெட்டுன்றது நம்ம paytmல ஒரு அமௌண்ட்டை வச்சுருந்து அதை வந்து மக்களுக்கு அடுத்து நம்ம தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிரான்சாக்ஷனை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்து அவங்க கொண்டு வந்து இந்த கியூஆர் கோடில் speaker box and swiping machine, இது வந்து பேங்க் சைட்லேருந்து தான் பண்ணிக்கிறது இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க கொண்டு வந்தது இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் இப்பயும் பார்த்துட்டு இருக்கோம். இப்பயும் வந்து யாராவது எங்கேயாவது நம்ம ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா இப்போ அமௌண்ட் வந்து இவ்வளோ வந்திருக்கு அப்படின்றத தான் இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ்க்காக தான் அவங்க கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பேமெண்ட் பேங்கிங்ன்றதை வந்து paytm first கொண்டு வந்தாங்க. ஆனால் இவங்க கொண்டு வந்ததில் வேலெட்டில் அமௌண்ட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வர்ற ஆஃபர்ஸ், அதாவது நம்ம paytmலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிற ஆஃபர்ஸ் எல்லாத்தையுமே அந்த வேலெட்லேருந்து நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணி எடுக்கிறதுக்கும் யூஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு paytm போக ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா கிரெடிட் கார்டு. அதாவது paytm வந்து அவங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து கிரெடிட் கார்டு பேங்க் செக்ஷனில் இருக்கிற மாதிரி கிரெடிட் கார்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதனால் அது நம்ம யூஸ் பண்ணி நம்ம அதுலேருந்து நார்மலாக கிரெடிட் கார்டில் யூஸ் பண்ணி அமௌண்ட் எடுக்கிற மாதிரி இதுலேயும் வந்து ஸ்வைப் பண்ணி நம்ம அமௌண்ட்டு பேமெண்ட் பண்ணலாம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு பேங்கிங் செக்டார் மாதிரி paytm வர ஆரம்பித்தாங்க.
Paytm payment பேங்கிங்னு சொல்லி ஒன்றை கொண்டு வந்தாங்க. இதில் கஸ்டமர்ஸ் நிறையா வந்து இணைச்சி அவங்களோட கஸ்டமர்ஸை கொண்டு வர ஆரம்பித்தாங்க. இந்த இடத்துல தான் paytm மாட்ட ஆரம்பித்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, paytmல இருக்கிற கஸ்டமர்ஸில் ஒரே பேன் கார்டில் நிறையா பேர் வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் ரீகேஒய்சி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு தப்பு தப்பாக இருக்குது, அவங்களோட ராங்காக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா paytmஐ பேன் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படி அவங்களோட இதை வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வெரிஃபை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆல்ரெடி. ஆனால் இப்போ ரீசெண்டாக தான் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த paytm வந்து பார்த்திங்கன்னா வர்ற டுவெண்ட்டி நைன் வரைக்கும் தான் வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ அடுத்து paytmக்கு ஒரு சப்போர்ட்டடாக ஆக்சிஸ் பேங்க் உள்ளே வந்திருக்காங்க. அதாவது நம்ம paytm banking அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று யூஸ் பண்ண பார்த்தீங்களா, அதில் ஒரு கணக்கு இருக்கும், அதாவது அதில் ஒரு அக்கௌண்ட் இருக்கும். அந்த அக்கௌண்ட்டை எங்கள் பேங்கிங் அக்கௌண்ட் மூலியமாக நாங்கள் மூவ் பண்ணுறோம், அதை நாங்கள் மெர்ஜ் பண்ணிக்கிறோம், அது மூலியமாக வந்து paytm பேமெண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அவங்களுக்கு ரீகேஒய்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இதோட கரெக்டான ஒரு பொசிஷனும் கரெக்டான ஒரு இன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் paytm சைட்லேருந்து ஆக்சிஸ் பேங்க் சைட்லேருந்து கொடுக்கல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். paytm வந்து ஆக்சிஸ் பேங்கோட மெர்ஜ் ஆனதுக்கப்புறம் இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்களோட ஷேர் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதோட அடுத்த கட்ட ரிசல்ட்டை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for the வாட்சிங் the video. Good luck.